வியாதிகள், மனக்கட்டங்கள், கோர்ட் விவகாரங்கள், செய்வன தோஷங்கள் இருந்தால் அது பக்கம் சத்ருபாதா நிவர்த்திங்க. நேரடியாகவோ மறைமுக சத்துருக்கள் இருந்தால் அந்த பிரச்சனைலாம் தீர்க்கிறோம். இந்த மாந்தின்னு ஒரு தோஷம், நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் இந்த மாந்தின்னு இருந்ததுன்னா அந்த தடங்களாக இருக்கும், அந்த நீங்கிறதுக்காகவும். ராகு கேதுன்னு தோஷம், இந்த ராகு கேது தோஷம் போகிறதுக்காக ராகு காலத்தே இங்கே பூஜை. பொதுவாக பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற சாமி, காமியமாக வேண்டினதை கொடுக்கக்கூடிய சாமி. இப்போ சரபேஸ்வரர் மெயினுங்க. சரபேஸ்வரன்னா நரசிம்ம அவதாரத்தமாகட்டும், ஹிரண்யகசிப சம்ஹாரம், இந்த ரத்தத்தை எடுக்கிறதுக்காக சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் சரபாவதாரம். நரசிம்மத்தை சாந்தப்படுத்தணும். யாழி முகம், 8 காலு, 4 கை, 2 ரெக்கை, ஒரு ரெக்கையில் பிரத்யங்கிரான பத்ரகாளி சூழ்ந்துக்க, அஷ்டபாதாயுதிமே பட்சிராஜாயுதிமே காயத்ரி தூக்கின்னு போகிற காட்சியை பார்க்கறதுனால நம்ம 4 சாமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த சரபேஸ்வர அவதார இடத்து ஊருங்க. இழந்த பொருள்லாம் மீட்டு கொடுக்கக்கூடிய பிள்ளையார் இந்த இழந்த ராஜ கணபதினு சொல்லுவாங்க. அதை அம்பாள் தர்ம சம்பர்தினி, அறம் வளர்த்த நாயகின்பது. அவளை வேண்டு வழிபடுறதுனால திருமணங்க தோஷங்கள்லாம் நீங்கி கணவன் முன்னத்துமே குழந்தைக்காக அம்பாள் வேண்டிப்பாங்க. ஸ்ரீகாந்த திரிகுணோபமன்னுதபணஸ்கந்தேந்திர நந்தியாதயः பிராச்சேன குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்யதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் ஷின்முத்ராங்கிதமுத்ரபாணிநிரணம் சித்தே சிவம் குர்மகே. குருச்சரணாரவிந்தாभ्यां நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. இந்த ஊர் திருபுவனம்னு பேர். இழந்த பொருள்லாம் மீட்டு கொடுக்கக்கூடிய பிள்ளையார் இந்த இழந்த ராஜ கணபதினு சொல்லுவாங்க. அதை மகா கணபதினு சொல்லுவாங்க. சிவன் கம்பஹரேஸ்வரர். அம்பாள் தர்ம சம்பர்தினி, அறம் வளர்த்த நாயகின்பது. இந்த தர்மத்தையே வளர்த்த, அங்கங்கே தர்மம் வளர்த்ததாக உட்காந்துருக்கான். அவளை வேண்டு வழிபடுறதுனால திருமணங்க தோஷங்கள்லாம் நீங்கி கணவன் முன்னத்துமே குழந்தைக்காக அம்பாள் வேண்டிப்பாங்க. இப்போ சரபேஸ்வரர் மெயினுங்க. சரபேஸ்வரன்னா நரசிம்ம அவதாரத்தமாகட்டும், ஹிரண்யகசிப சம்ஹாரம், இந்த ரத்தத்தை எடுக்கிறதுக்காக சிவபெருமான் எடுத்த அவதாரம் தான் சரபாவதாரம். யாழி முகம், 8 காலு, 4 கை, 2 ரெக்கை, ஒரு ரெக்கையில் பிரத்யங்கிரான பத்ரகாளி சூழ்ந்துக்க, அஷ்டபாதாயுதிமே பட்சிராஜாயுதிமே காயத்ரி தூக்கின்னு போகிற காட்சியை பார்க்கறதுனால நம்ம 4 சாமியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். வியாதிகள், மனக்கட்டங்கள், கோர்ட் விவகாரங்கள், செய்வன தோஷங்கள் இருந்தால் அது பக்கம் சத்ருபாதா நிவர்த்திங்க. நேரடியாகவோ மறைமுக சத்துருக்கள் இருந்தால் அந்த பிரச்சனைலாம் தீர்க்கிறோம். இந்த மாந்தின்னு ஒரு தோஷம், நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் இந்த மாந்தின்னு இருந்ததுன்னா அந்த தடங்களாக இருக்கும், அந்த நீங்கிறதுக்காகவும். ராகு கேதுன்னு தோஷம், இந்த ராகு கேது தோஷம் போகிறதுக்காக ராகு காலத்தே இங்கே பூஜை. இங்கே வந்து படிப்படியாக பூஜை. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் ஒரு 3000 பேர் வராங்க. திரிபுவனம்னா திரினா 3, புவனம்னா கோட்டை. 3 அசுரர்கள்லாம் யானை முகத்தொரு அசுரன், சிங்க முகத்தொரு அசுரன், குதிரை முகத்தொரு அசுரன், 3 பேரும் இணைபிரியாத நண்பர்கள். இவர்கள்லாம் கடவுள்கிட்ட வரன்னு கேட்டான், கொடுத்தார். அந்த கொடுத்தனோன்னு கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வந்து ஒரு மதம் கொண்டு போய் திமிரா வந்து என்ன பண்ணுவான்னா, 3 பேர் சேர்ந்து ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி வந்து பறந்து வந்து எல்லாரும் நசுக்குவான். அப்போது தேவர்களாக நடுங்கினாங்க, மனிதர்களாக நடுங்கினாங்க. அப்போது சிவனே ஒரு அவனுக்கு முக்தி கொடுத்தாருங்க. திரினா 3, புவனம்னா கோட்டை. இந்த ஊர் திருபுவனம் பேர், திருபுவனேஸ்வரன் பேர். அந்த நடுக்கத்தை பார்க்கணும், நடுக்கம் தீர்த்த பெருமான்னு சிவனுக்கு பேர். சமஸ்கிருதத்தில் கம்பஹரேஸ்வரன் பேர். ரெண்டாவதாக நரசிம்மாவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு ஹிரண்யகசிப சம்ஹாரம் பண்ணுறார். ஹிரண்யகசிப சம்ஹாரம் பண்ணி இந்த ரத்தம் பூரா உடம்புக்கு தான் ரொம்ப உக்ரமாக ஆடுறார். நரசிம்ம உக்ரமாக ஆடிட்டு வந்தாலும் நரசிங்கப்பேட்டை சொல்கிறோம். நரசிம்மத்தை சாந்தப்படுத்துகிறோம். அதுக்காக சிவபெருமானே யாழி முகம், 8 காலு, 4 கை, 2 ரெக்கை. ஒரு ரெக்கையில் பிரத்யங்கிரான பத்ரகாளி, இன்னொரு ரெக்கையில் சூர்ணி துர்கா அரூபமாக இருக்காங்க. சிவன் ஒரு சரப பட்சியாக பெறாரு. இந்த ஹிரண்யகசிப ரத்தம் பூமியில் வந்து அசுர குழந்தை பிறக்கும். அதுக்காக அந்த ரத்தம் கீழே விடப்படாதுங்க. சிவபெருமான் நரசிம்மத்தை அப்படி தூக்கி புவியீர்ப்பு தாந்தகன்ற கொண்டு போயிடுறார். தூக்கிண்டு போகிற காட்சி தான் சரபேஸ்வரர். அங்கே ஹிரண்யகசிப ரத்தத்தை புவியீர்ப்பு தானகண்ட போய் தன்னுடைய வஜ்ர நகத்தை அந்த ரத்த பையை பொத்து விட்டுருது. அந்த ரத்தமெல்லாம் பீரிட்டு காற்றோட காற்றை கலந்துருது. ரத்தத்தை தொண்டு நரசிம்மமூர்த்தி சாந்தமாக்குறார். சாந்தமாக்கின இடம் தான் அது சரபேஸ்வரன் சொல்கிறது. தூக்கின்னு போகிற காட்சியை பக்கம் தான் கீழே விட்டும் பறந்து போகிறது சிவபெருமான். பறந்து போகிறது உதவியாக பிரத்யங்கிரானு பத்ரகாளி சூழ்ந்து இருக்க அந்த சரபேஸ்வரர் அவதார இடத்து ஊருங்க. மூணாவதாக வரகுண பாண்டியன் ஒரு பாண்டியன் இந்த சேரனை துரத்துன்னு வரான். எப்படியும் நம்ம ஜெயிச்சிருவோம்னு வரகுண பாண்டியன் நினச்சின்னு இருக்கான். ஒரு திடீர்னு ஒரு தோத்துறான். அவனுக்கு பிரம்மஹத்தி பிடிச்சிருது. திருவிடைமருதூர்னு பக்கத்தில் ஜோதி மகாலிங்கம் அந்த கோயிலுக்குள்ளே விட்டு போயிடுறது. அதுலேயும் தப்பிச்சு ஓடி வந்துடுறான். துரத்துன்னு பிடிச்சுமோன்னு பயம், பயத்தினால் நடுக்கும். அந்த நடுக்கத்தையும் இந்த சிவபெருமான் போக்கினார். நடுக்கம் தீர்த்த பெருமான் கம்பஹரேஸ்வரன் பேர். அவன் தோற்று போய் திருப்பி வந்தோடனே தன்னுடைய ராஜ்யமெல்லாம் படுத்தி எப்படி ஊருக்கு போகுதுன்னு வருத்தப்படுறான். விநாயகரை வென்றான். அந்த விநாயகர் என்ன பண்ணுறார், இந்த ராஜ்யத்தை தான் மீட்டு கொடுத்தார். அதனால் ராஜ்யம் மீட்ட விநாயகன் பேர். இந்த கோயில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சேர்ந்தது. தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகாசனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக சுவாமிகள்னு பேர். அவருடைய ஆதில் அவருடைய நிர்வாகத்தில் தான் கோயில் நடக்குது. கோயில் நல்லபடியாக எல்லா ஹோமம் பூஜைகள் நடந்துகிட்டே இருக்கும். டெய்லி ஹோமம் நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் சிறப்பு பூஜையாக இப்போ ஹோம கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். இந்த இப்போ பாலாலயம் பண்ணிவிட்டோம். தை மாதம் கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். சிறப்பான வழியில் கும்பாபிஷேகம் பண்ணுறோம். லட்சார்ச்சனை வர 9ஆம் தேதி லட்சார்ச்சனை பண்ணுறோம். அதில் எல்லா பங்கு கொண்டு போடுறாங்க. பொதுவாக பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற சாமி, காமியமாக வேண்டினதை கொடுக்கக்கூடிய சாமி.
திருபுவனம்னு பேர்.
இந்த கோவிலின் குருக்கள் கூறிய விஷயங்களை பார்த்தோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். கிழக்கு நோக்கிய அகன்ற வடிவ ராஜகோபுரம் பிரம்மாண்டமாய் 5 நிலைகளை கொண்டுள்ளது. இந்த ராஜகோபுரம் முழுவதும் பல்வேறு புராணங்களை நினைவுபடுத்தும் சுதை சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. மிகவும் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் இந்த ராஜகோபுரத்தினை கடந்து ஆலயத்தினுள் சென்றால் மிகவும் விசாலமான மண்டபத்தில் நாம் காண்பது கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபமும் அடுத்ததாக 3 நிலை ராஜகோபுரமும் காட்சி தருகிறது. அதை கடந்து உள்ளே சென்றால் சுவாமி அம்பாள் சந்நிதியை நாம் தரிசனம் செய்யலாம். தாராசுரம் கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலோடு ஒப்பிடும் விதத்தில் இந்த திருக்கோயிலானது அதே போன்ற தேர் போன்ற அமைப்பிலும் சிற்பக்கலைகள் நிரம்பியும் மிகவும் விசாலமான சுற்று பிரகாரங்களுடனும் பல்வேறு கலைநயமிக்க சிற்பங்களுடனும் அழகாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் பிரம்மாண்டமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் பல்வேறு விதமான சிற்பங்கள் கலைநயமிக்க வகையில் மிகவும் அற்புதமாக வடிவமைத்துள்ளனர். ஆடல் கலையில் சிறந்து விளங்குவோருக்கு தலைக்கோலி என்ற பட்டம் வழங்குவது சோழர்கால சிறப்பு எனலாம். அது பின்னர் நாளடைவில் மாணிக்கம் என்ற பட்டப்பெயராகவும் மாறியது என வரலாறு கூறுகிறது. அப்படி தலைக்கோலி பட்டம் பெற்ற பெண் ஒருத்தியின் சிற்பம் ஒன்று இங்கு மட்டுமே இருப்பது சிறப்பினும் சிறப்பானது எனலாம். கரத்தில் தலைக்கோலை ஏந்தி அவள் காட்சி தரும் சிற்பம் கோபுரத்தில் காணலாம். அது மட்டுமில்லாமல் பல்வேறு விதமான நடன மங்கையர்கள் சிற்பங்கள், விலங்குகளை வேட்டையாடும் சிற்பங்கள், போர் சிற்பங்களும், யானை மீது சுந்தரரும் குதிரை மீது சேரமான் பெருமானும் செல்லும் சிற்பமும் இங்கு தனி சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளது. இப்படி இந்த ஆலயம் முழுவதும் பல அற்புதமான சிற்பங்கள் நிறைந்து காணப்படுகிறது. இந்த திருக்கோயிலின் தூண்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் கருவறை விமானம் சச்சிதானந்த விமானம். அது அமைதியையும் ஆனந்தத்தையும் அளிக்கும் விதமாக அமைந்துள்ளது. இத்தலத்தில் இறைவன் பெயர் நடுக்கந்தீர்த்த நாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்கிறார். இவரே கம்பகரேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரம்மாண்ட வடிவில் கிழக்கு முகமாய் ஒளி வீசும் திருமேனியில் இறைவன் காட்சி தருகின்றார். இத்தல இறைவனுக்கு திரிபுவனமுடையார், திரிபுவன ஈஸ்வரர், திரிபுவன மகாதேவர் என்ற பெயர்களும் கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கருவறை சுவாமி சந்நிதி யானை இழுத்துச் செல்வது போன்ற ரத அமைப்புடன் அமைந்திருக்கிறது. திருக்களிற்றுப்படியில் இறங்கி ஆலய மண்டபத்தை சுற்றி வரும்போது மிக நுணுக்கமான சிற்பங்களை காணலாம். அடித்தள வரிசையில் இராமாயண சிற்பங்கள் காணப்படுவது சிறப்பு. அங்கிருந்து திருச்சுற்றில் வரும்போது கம்பீரமான ஆலயத்தின் விமானத்தையும் பார்த்ததும் நமக்கு தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் ஐராவதேஸ்வரர் திருக்கோவில்கள் அமைப்புதான் நினைவுக்கு வரும். சுவாமி சந்நிதியின் இடதுபுறம் தனிச்சந்நிதியாக அம்பாள் சந்நிதி அமைந்துள்ளது. அதில் தர்மவர்த்தனி எனும் அறம் வளர்த்த நாயகி வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள்.
தேவர்களின் நடுக்கத்தை இறைவன் தீர்த்த பின் அறங்களை வளர்ப்பவளாக இத்தல அன்னை இருக்கிறாள். அம்மன் சந்நிதிக்கு நேரெதிரே இத்தலத்தின் விசேஷ மூர்த்தியாக விளங்கும் சரபேஸ்வரர் சந்நிதியானது தெற்கு பார்த்தவாறு அமைந்துள்ளது. சரபேஸ்வரர் கருவறையின் முகப்பில் இரண்டு அழகிய பெண்கள் துவாரசக்திகளாக அமைந்துள்ளனர். இச்சிலைகள் மிகவும் கலைநயம் கொண்டதாக உள்ளது. சிவன், விஷ்ணு, துர்க்கை, சூலினி சக்திகளின் வடிவமான சரபருக்கு இப்பெண்கள் காவல் புரிகின்றனர். இத்திருக்கோவிலின் கோஷ்டத்திலும் பிரகாரத்திலும் லிங்கோத்பவர் சிலா வடிவமும் பிச்சாடனர் உலா வடிவமும் குறிப்பிட்டுச் சொல்லும் அளவில் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதோடு பிரம்மா, துர்க்கை, சொக்கலிங்கம், ஸ்ரீ விஷ்ணு, சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சூரியன், விநாயகர், ஸ்ரீ சந்திரனார், ஸ்ரீ கஜலட்சுமி, ஸ்ரீ சனீஸ்வரர், ஸ்ரீ துர்க்கை, தனி சந்நிதிகளில் சோமஸ்கந்தர், ஸ்ரீ நடராஜர், ஸ்ரீ சிவகாமி சுந்தரி, நவக்கிரக சன்னதி, சண்டேஸ்வரர், தனி சந்நிதிகளில் ஸ்ரீ பைரவர், செல்வம் கொழித்த விநாயகர், ராஜ்யம் மீட்ட விநாயகர் ஆகியோர் திருக்காட்சியளிக்கின்றனர். இந்த ஆலய தல விருட்சமாக வில்வ மரமும் தல தீர்த்தமாக சரபேஸ்வரர் தீர்த்தமும் பிரதானமாக அமைந்துள்ளது. அடுத்தது இத்திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். எதிரிகளால் ஏற்படும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவற்றிலிருந்து விடுபடவும், கடுமையான நோயுற்றவர்கள் அதிலிருந்து மீளவும் கட்டாயம் சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான கடவுளாக சரபேஸ்வரர் போற்றப்படுகிறார். சூலினி, பிரத்யங்காரா என இரு தேவியருடன் காட்சி தரும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் 11 வாரங்கள் தொடர்ச்சியாக 11 விளக்கு ஏற்றி வைத்து 11 சுற்று வலம் வந்து வழிபட்டால் சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும். அதோடு கடன் தொல்லைகள் அகலும் என்பது நம்பிக்கை. ஒருவர் தன் வாழ்வில் இழந்த அதிகாரம், செல்வம், புகழ், அந்தஸ்து, மனை, மக்கள் யாவும் பெற இந்த ஆலயத்திற்கு வந்து கம்பகரேஸ்வரரையும் அறம் வளர்த்த நாயகியையும் வழிபட்டால் மீண்டும் இவை அனைத்தையும் பெறலாம் என்பது நம்பிக்கை. இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். அச்சுவக்கிரீவன், விடபக்ரீவன், வியாலக்ரீவன் ஆகிய 3 அசுரர்களும் எம்பெருமான் ஈசனை நோக்கி கடுந்தவம் புரிந்தனர். அவர்களின் தவத்தின் பயனால் எம்பெருமான் ஈசன் அவர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது அவர்கள் எம்பெருமான் ஈசனிடம் தேவராலும் மற்ற எவராலும் அழிக்க முடியாத சாகாவரம் பெற்றனர். பொன், வெள்ளி ஆகியவற்றினை கொண்டு இரும்பு போன்ற கோட்டை ஒன்றினை அமைத்து தேவர்களோடு சேர்த்து உலக உயிர்கள் அனைத்தையும் துன்புறுத்தி வந்தனர். நடுநடுங்கி வாழ்ந்த தேவர்களும் முனிவர்களும் எம்பெருமான் ஈசனிடம் சரணடைந்தனர். அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி தமது நகைப்பினால் 3 அசுரர்களையும் அவர்களின் கோட்டைகளையும் அழித்தொழித்தார் எம்பெருமான் ஈசன். இதனால் தேவர்களின் வாழ்விலும் அனைத்து உயிர்களின் வாழ்விலும் பயத்தால் ஏற்பட்ட நடுக்கத்தினை நீக்கிய, அதாவது நடுக்கம் என்றால் கம்பம், எனவே கம்பம் நீக்கிய இறைவனாக இந்த தலத்து இறைவன் விளங்கியதால் இவர் கம்பகரேஸ்வரர் என்றும் நடுக்கம் தவிர்த்த பெருமான் என்றும் அழைக்கப்படுகிறார்.
அடுத்ததா புராண மேற்கோளினை பார்க்கலாம். தன் பக்தன் பக்த பிரகலாதனுக்கு இரண்யன் பெற்ற வரத்தின்படி மனிதனும் இல்லாத மிருகமும் இல்லாத வடிவமாக நரசிம்மராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இரண்யனை அழித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதன்படி இரண்யனின் குடலை உருவி மாலையாக அணிந்த நரசிம்மர் இரண்யனின் உதிரத்தை குடித்தார். இதனால் அவரது செயல் அசுரத்தனமாக மாறியது. அவரது இந்த மாற்றத்தால் உலகமே அச்சத்தில் நடுங்கியது. இதனால் பயந்த அனைவரும் எம்பெருமான் ஈசனிடம் சரணடைந்தனர். தன்னிடம் சரணடைந்த தன் மெய் அன்பர்களுக்காக எம்பெருமான் ஈசன் தன் அம்சத்திலிருந்து தோன்றிய வீரபத்திரரிடம் நரசிம்மரின் அட்டகாசங்களை நிறுத்தி அவரை சாந்தமூர்த்தியாக்க ஆணையிட்டார். ஈசனின் ஆணைப்படி வீரபத்திரர் பேரண்ட பட்சியாக சரப வடிவம் ஏற்றார். 8 கால்கள், சிங்கமுகம், நரிவால் கொண்டிருந்த அந்த தோற்றத்தை கொண்டு நரசிம்மரை சாந்தப்படுத்தினார். அதே வடிவத்தில் சரபேஸ்வரர் என்ற பெயரில் கோவில் கொண்டார். பல்வேறு திருக்கோவில்களில் சரபேஸ்வரர் வடிவங்கள் இருந்தாலும் திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சரபேஸ்வரரே பிரதானமாக போற்றப்படுகிறார். இந்த ஆலயத்தின் உற்சவமூர்த்தியும் சரபேஸ்வரர் தான். இங்குள்ள சரபர் 6 கால்கள் 4 கரங்களுடன் 12 கால் பீடத்தையும் 2 கரங்கள் நரசிம்மனை பற்றியும் அமைந்துள்ளது. எதிரிகளால் தொல்லைகளிலிருந்து விடுபடவும் பகைவர்களை அழிக்கவும் வரம் தரும் வள்ளலாக இவர் போற்றப்படுகிறார். அடுத்து இந்த திருக்கோவிலின் வரலாற்று மேற்கோளினை பற்றி பார்க்கலாம். வாழ்வில் பயத்தை அகற்றும் திருபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவில் சிற்பக்கலைகள் நிறைந்த திருக்கோவில். போர் வெற்றிகளை கொண்டாட மூன்றாம் குலோத்துங்க சோழனால் எழுப்பப்பட்ட பெரிய கோவில் இது. இவ்வாலயத்தில் 6 கல்வெட்டுக்கள் கிபி 1907ஆம் ஆண்டு தொல்லியல் அறிக்கையில் பட்டியலில் இடப்பட்டுள்ளது. அதன்படி இவ்வாலயம் ஈழம், கொங்கநாடு, வடநாடு, சேரர், பாண்டியர், தெலுங்கர் பலரையும் வென்றது நினைவாக மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டதை கிபி 1178ஆம் ஆண்டு கல்வெட்டு குறிப்பிடுகிறது. நடராஜன் சந்நிதி, முகமண்டபம் எழுப்பப்பட்ட தகவலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் குலோத்துங்கனின் ஆசிரியரான ஸ்ரீகந்த சம்புவின் மகனான ஈஸ்வர சிவன் இந்த கோவிலை நிர்மாணித்ததை கல்வெட்டுச் செய்தி ஒன்று குறிப்பிடுகிறது. இது தவிர ஜடாவர்மன், பராக்கிரம பாண்டியனும் இந்த ஆலயத்திற்கு திருப்பணி செய்ததை அறிய முடிகிறது. அடுத்து இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் 15 நாட்கள் பிரம்மோற்சவம் வெகு விமரிசையாக நடத்தப்படுகிறது. அதோடு 7ஆம் நாள் திருக்கல்யாணமும், 9ஆம் நாள் திருத்தேர் நிகழ்வும், 10ஆம் நாள் காவிரியில் தீர்த்தம் கொடுத்தருளும் நிகழ்ச்சியும், 12ஆம் நாள் சரபேஸ்வரர் ஏகதின உற்சவம் மற்றும் வெள்ளி ரதத்தில் வீதியுலா ஆகியவை விமரிசையாக நடைபெறும். இது தவிர ஞாயிறு ராகு காலத்தில் சரபேஸ்வரர் சிறப்பு பூஜை மற்றும் ஏனைய விழாக்களும் சிறப்புடன் இங்கு நடத்தப்படுகிறது. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மயிலாடுதுறை வழித்தடத்தில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் திருபுவனத்தில் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். நம்ம Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திரிபுவனத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சரபேஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போது தான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.